அஞ்சு வருஷத்துக்கு ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காகவே நீங்க போடுற திட்டங்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. நம்ம மக்கள் தான் முட்டாளாச்சே. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பணத்துக்கும் பாட்டு தண்ணிக்கும் பிரியாணி பொட்டலத்துக்கும் ஆசைப்பட்டு ஓட்டு போட்டுறாங்கல்ல. தமிழ நாலு வரையும் எழுத தெரியாது, தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, தங்கிலீஷும் தெரியாது. கல்வித்துறை அமைச்சர் தான் ஈடுபட்டு அது எங்கெங்கன்னு கண்டுபிடிச்சு செய்யணும். எல்லாத்தையும் இருக்கு. நம்ம கவர்மெண்ட் ஏன் ஃப்ரீ பஸ் கொடுக்குறான்? ஒரு படிச்ச பொம்பளை கூட யோசனை பண்றது இல்லை. ஏதோ நஷ்டத்துல கொடுக்கலாம், நம்ம ஏன் கொடுக்கணும்? நம்மளுக்கு தான் இவ்வளவு நாள் காசு கொடுத்து தான் போயிட்டு இருக்கோம், திடீர்னு ஏன் கொடுக்குறாங்க? எல்லாம் இருக்கு, ஆனா ஆட்கள் சரியில்லை. வந்த வேலைக்கு வந்த ஆட்கள் யாருமே சரியில்லை. Nobody is dedicated person. For the sake of money they are coming as teacher. I am a professor, training officer in T V S. I can openly talk about it. Okay, so I can tell you there are no teachers, good teachers available. It was there were ஒரு சர்டன் பீரியடுக்கு முன்னாடி இருந்தாங்க, ஒரு இருபத்தஞ்சு முப்பது நான் படிக்கும் போதெல்லாம் இருந்தாங்க, ஒழுக்கமா இருந்தாங்க, ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்கணும்னு ஆவலா இருந்தாங்க. இப்ப பணம் தான் மெயின். ரொம்ப ரேரு. நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல மாட்டேன், ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகமாக போயிடுச்சு. இருக்கிற பத்து பர்சன்டேஜ் அவங்கள பார்த்து கெட்டு போறாங்க. ஏன்னா அவனே அவ்வளவு சேலரி வாங்கிட்டு ஒழுங்கா சொல்லி கொடுக்காம இருக்கும்போது நம்ம மட்டும் தலையெழுத்தாங்க போய் எக்கெட்டு போலன்னு அவனும் சேர்ந்துக்கல. அதான் பன்னிக்குட்டியோட சேர்ந்த கண்ணுக்குட்டி மாதிரி ஆகி போச்சு. பாதுகாப்பு பசங்களுடைய பிஹேவியர் சரியில்லையா. எதை தான் படிக்கணும், எதை பார்க்கணும், இது ஒரு கட்டுப்பாடு இல்லை. இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, திமுக admk அண்ணாதுரை சொன்ன மாதிரி கட்டுப்பாடு இதை பார்க்கணும், இதை பேசணும், இது பண்ணணுன்ற கட்டுப்பாடு இல்லை, கண்ணியமும் இல்லை, கடமையும் இல்லை. அப்பா அம்மாவுக்கு செய்யணும். என்னங்கய்யா, சுகாதாரம் நிறைய செலவு பண்றாங்க, ஆனா நோ ரிசல்ட். அது சொல்லிதான் ஆகணும், அப்பதான் அடுத்த ஆட்சிக்கு வர முடியும். அவன் சொல்லிதான் அடுத்த தலைமை அஞ்சு வருஷம் கொடுக்கணும்னா ஏதாவது பொய் சொல்லணும், உண்மையை மறைக்கணும், என்ன பண்றது அப்படின்னு அவங்க அரசியல்ல இவங்க இந்த கட்சி போய் இன்னொரு கட்சி வந்தாலும் அவனும் அதே தான் சொல்லுவான். அது இயல்பு, கட்சிக்காரங்களுடைய இயல்பு. அதை நம்ம ஏற்றுக்கூடாது. அவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லாம் நம்ம வந்து பெருசா எடுத்துக்கூடாது. நமக்கு தெரியும், கண்ணால பாக்குறோம், பஸ்ல ஃபுட்பால் அடிக்கிறான், டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் இங்கிலீஷெல்லாம் நடக்குது. ஒரு நல்ல தமிழ் பேச தெரியாது, தமிழ நாலு பேரும் எழுத தெரியாது, தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, தங்கிலீஷும் தெரியாது. இந்த வீணா போன செல்போனை வச்சுக்கிட்டு டொக்கு பாட்டை கேட்டுக்கிட்டு அவனும் கெட்டு கூட உள்ளவனும் கெட்டு சமுதாயத்தையும் கெடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு சட்டத்திட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகணும். கோர்ட் வந்து லிபரல்னு சொன்னதுனால இவங்க ஓ ஏகப்பட்ட லிபரல் கொடுத்துட்டாங்க. பசங்க வாத்தியாரங்களுக்கெல்லாம் யாரும் வந்து சொல்லிக் கொடுக்கணும் அவசியமே கிடையாது. ஏன் அந்த என்னுடைய கடமை, என் பீரியடு, இந்த பாடம் எடுக்கணும், இதான் போர்டில் இருக்கு, உன் நோட்ல இருக்கு, ஒயிட் போர்டு. சில கிராமங்கள் இருக்கியாவா, சில கிராமங்கள் இருக்கு, ஸ்கூல்ல இருக்கு இருக்கு. அது வந்து கல்வித்துறை அமைச்சர் தான் ஈடுபட்டு அது எங்கெங்கன்னு கண்டுபிடிச்சு செய்யணும். எல்லாத்தையும் இருக்கு.
ரொம்ப மோசமான இருக்கு.
ஸ்கூல்லாம் இடிக்கிற மாதிரிலாம் இருக்கு.
இருக்கு, நிறைய இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது ஃப்ரீ பஸ் கொடுத்து காசு வேஸ்ட் பண்றாங்க. கண்டிப்பா நிறைய தண்ணி கொடுக்கலாம். பத்து ரூபா பாட்டில் அஞ்சு, அந்த அம்மா admk கொடுத்த மாதிரி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலாம் தண்ணி பாட்டில். நிறைய திட்டங்கள் இருக்கு. இவங்க அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காகவே நீங்க போடுற திட்டங்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. அடுத்த அஞ்சு வருஷம் நாம தான் வரணும், மக்கள் நம்மளதான் ஓட்டு போட வைக்கணும். நம்ம மக்கள் தான் முட்டாளாச்சே. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பணத்துக்கும் பாட்டு தண்ணிக்கும் பிரியாணி பொட்டலத்துக்கும் ஆசைப்பட்டு ஓட்டு போட்டுறாங்கல்ல. கேட்டா என் முப்பாட்டத்துல நான் தான் போடுறேன்றான். அன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் நம்ம தலையெழுத்து மாற போது நம்மளால மத்தவங்களை பாதிக்கப்படணுன்ட்டு எதுவுமே கிடையாது. எனக்கு கிடைச்சிச்சா அதனாலதான் நடக்குது. நம்ம தமிழ்நாடு மக்களை பொறுத்தவரை சிந்திக்கக்கூடிய திறனே இல்லை. நம்ம கவர்மெண்ட் ஏன் ஃப்ரீ பஸ் கொடுக்குறான்? ஒரு படிச்ச பொம்பளை கூட யோசனை பண்ணிட்டு கிடையாது. ஏதாவது நஷ்டத்துல கொடுக்கலாம், நமக்கு ஏன் கொடுக்கணும்? நம்மளுக்கு தான் இவ்வளவு நாள் காசு கொடுத்து தான் போயிட்டு இருக்கோம், திடீர்னு ஏன் கொடுக்குறாங்க?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.